வாங்க புளிக்கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெந்தயம், சோம்பு, கருவேப்பிலை போட்டாச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாவே சேர்க்குறேன். கொஞ்சம் வதங்கட்ட வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்க்கலாம். பூண்டு சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணியே சேர்த்துடலாம். நல்லா எண்ணெயில் வதங்கணும். அது குழம்புத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காய் வேக விட்டுறலாம். காய் பாதி வெந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு நல்லா திக்காக வரும். அந்த பதத்தில் இறக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிக்கு உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் சேர்த்தா போதும். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இது சுட சுட சாதத்தில் இந்த பரங்கிக்காய் புளிக்கறி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.